ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கீரை. இதோ கீரை வாங்கியாச்சு. இனி அதை சுத்தம் பண்ணி வைக்கணும். ஸோ சுத்தம் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். இந்த கீரையை இப்போ வந்து குட்டி குட்டியாக நறுக்கி அதில் வெங்காயமும் வெட்டி போட்டு வச்சுருக்கு. இனி இதை வந்து நம்ம பொரியல் பண்ண போகிறோம். கீரையில் நான் அதை எடுக்க மறந்துட்டேன். அது வந்து உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு அதுக்கு கூட கொஞ்சம் மிளகாய்த்தூள் அதுவும் போட்டிருக்கு. அதுக்கு கூட ஜீரகத்தூள் அதுவும் போட்டாச்சு. போட்டு தேங்காய்.
தேங்காய் தேங்காய்
இது எங்கள் ஸ்டைல் கீரை வைக்கிறது. அதை வந்து நம்ம இப்போ லைட்டாக ஒரு கிண்டு கிண்டுறோம். இதை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு
வானொலியை அடுப்பில் வச்சு
இப்போ ஒரு சட்டியில் ஒரு கடாயில் நம்ம இப்போ வந்து எண்ணெய் ஊற்றுறோம். இந்த கீரை வைக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கு கூட கொஞ்சம் உளுத்தம்பருப்பு பாருங்கள் பொரியுது. இது பொரிஞ்சதும் நம்ம இங்கே பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா கீரை, கீரை உப்பு, அதில் வந்து வெங்காயம், அப்புறமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், ஜீரகத்தூள் இவ்வளவும் சே இது அப்புறம் தேங்காய் எல்லாமே போட்டாச்சு. போட்டு அதை வந்து நம்ம கிளறோம். அப்படியே இதில் வந்து தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல, அதிலே இருந்து வேகும். சரியா? இதெல்லாம் எடை எடைக்கு நம்ம அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கணும். எடை எடையில நம்ம இந்த கீரையை வந்து கிளறணும். சரியா? எடை எடையில நம்ம வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். இது ஏன் இந்த இடத்துல ஒரு நம்ம வந்து கொஞ்சம் கேப் விட்டுருக்கோம்னா அதில் நாங்கள் இப்போ ஒரு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்ற போகிறோம்.
இது எங்கள் ஸ்டைல்.
எண்ணெய்
நீங்கள் இப்போ மொ முட்டையை அடை உடச்சி ஊற்றிட்டு அதை வந்து நல்லா எல்லா இதுலேயும் சேர்ற மாதிரி இதை கிளறணும்.
குப்பி எடுத்துங்க.
ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பார்த்துட்டு கமாண்ட்ல சொல்லுங்க.
நல்லா நீங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கமாண்ட்ல சொல்லுங்க.
ஆ உங்களுக்கு ஆ ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, என்ஜாய்.
இது நல்லா அந்த முட்டை நம்ம வந்து எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா வந்து அதை வந்து நல்லா கிளறி விடணும்.
எல்லாம் நாங்க ஒன்றும்
ஃபுல்லும் முடிஞ்சுது. இனி இதை நாங்கள்
ஏழு வருஷம் போறோம் என்னன்னு.